கருணாநிதிக்கு பர்த்டே கிஃப்ட் கொடுப்போம், கனவு காணும் ஸ்டாலின். கடந்த ஒரு வருடமாக கருணாநிதி நூற்றாண்டு என்று கூறி கூறி அனைத்திற்கும் ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருந்த ஸ்டாலின் இப்போது ஒரேடியாக பாராளுமன்ற தேர்தலுக்கே கருணாநிதியின் ஸ்டிக்கரை ஒட்டிக்கொள்ள முடிவு செய்துவிட்டார். அதாவது ஜூன் 4ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகின்றன. ஜூன் 3ஆம் தேதி கருணாநிதியின் பிறந்த நாள். ஆனால் கருணாநிதியின் பிறந்தநாள் பரிசாக ஜூன் 4ஆம் தேதி புள்ளி வைத்த கூட்டணி பெறப்போகும் வெற்றி அமையும் என்று கூறியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இதெல்லாம் கூட பரவாயில்லை. காரணம், கனவு காண்பது என்பது அவரவரின் தனிப்பட்ட உரிமை. புள்ளி வைத்த கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்று ஸ்டாலின் கனவு காண்கிறார். ஆனால் அதற்கு பிறகு அவர் சில பல பில்டப்களை சேர்த்து கொள்கிறார். அதாவது இந்த கூட்டாட்சி தத்துவம் எல்லாம் கருணாநிதி தான் எப்போதுமே முழங்குவாராம். அடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் கூட வட இந்திய தலைவர்கள் எல்லாம் நேராக கருணாநிதியிடம் வந்துதான் ஆலோசனை கேட்பாங்களாம். அடேயப்பா, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டியது போதாது என்று ஒரேடியாக வட இந்திய தலைவர்கள் எல்லோருக்கும் சேர்த்து பெரிய ஸ்டிக்கரை ஒட்டிட்டாரு ஸ்டாலின். மகனுக்கு பதவி வேண்டும் என்று இங்கிருந்து ஓடிப்போய் delhi யில் கருணாநிதி கதறிக்கொண்டிருந்ததையெல்லாம் அப்படியே கமுக்கமாக அமுக்கிவிட்டார். இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால், ரிசல்ட் வருவதற்கு ஒரு நாள் முன்பே, அதாவது ஜூன் 3ஆம் தேதியே delhi யில் உள்ள திமுக அலுவலகத்தில் சிறப்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து அனைத்து புள்ளி வைத்த கூட்டணி கட்சியினரையும் அழைத்திருக்கிறார் ஸ்டாலின். ஆனால் அவர் அநேகமாக ஒரு விஷயத்தை மறந்துவிட்டிருப்பார். ஜூன் 3ஆம் தேதிக்கு கருணாநிதி பிறந்த நாளுக்கு கிஃப்ட் கொடுப்பதெல்லாம் இருக்கட்டும், ரிசல்ட் வரும் ஜூன் 4ஆம் தேதி பாஜக மாநில தலைவர் annamalai அவர்களின் பிறந்த நாள். அன்று தமிழகத்தில் தாமரையை மலரச் செய்து தமிழகத்தில் பாஜகவின் ஆட்சிக்கு வித்திடப் போகும் நாள். மிக பெரும் பிறந்தநாள் பரிசு annamalaiக்கு காத்திருக்கு.